என்ன மதன், காலையிலே வந்த மாதிரி இருக்கு. என்ன வீட்ல ஒர்க் அதிகமோ? ஒர்க் ஃப்ரம் ஹோமா? என்னடா தங்கச்சி பாத்திரத்தை கழுவு துணியை துவைன்னு எதுவும் ப்ராஜெக்ட் கொடுத்துட்டாளா?
மாப்பிள, வர வர உனக்கு இந்த நக்கலு நையாண்டி எல்லாம் கூடிக்கிட்டே இருக்கு. என்ன பாக்குற நேரம்லாம் இதே கேட்டுட்டு இருக்க, பயங்கரமா இரிட்டேட் ஆகுது பாத்துக்க. நீ கல்யாணம் பண்ணி பாரு, அப்பதானே உனக்கு தெரியும்.
டேய், நீ படுற அவஸ்தையை நான் வீடியோ கால்ல அப்பப்ப பார்க்க தான் செய்தேன். இதுல நான் வேற கல்யாணம் பண்ணி அவஸ்தை பண்ணணும்னு என்ன சாபம் கொடுக்குற? நீயே பட்டுக்கப்பா, நம்மளால முடியாது. சரி மதன், என்ன காலையில வந்திருக்க? Any problem? அம்மா, மதன் வந்திருக்கான், சூடா ஸ்ட்ராங்கா காஃபி கொண்டு வாங்க.
அப்புறம் லைஃப பத்தி சார் என்ன நினைச்சிருக்கீங்கன்னு தெரியும், தெரிஞ்சுக்கலாமா? இப்படியே ஒவ்வொரு நாளும் போயிட்டே இருக்கு, இப்படியே நாளா கடத்திடலான்னு ஏதாவது பிளான் போட்டு வச்சிருக்கியா?
என்னடா இப்படி கேட்டுட்ட? லைஃப பத்தி எவ்வளவு திங்கிங் இருக்கு தெரியுமா? என் மண்டைக்குள்ள நிறைய அப்டேட்ஸ் இருக்குடா. ஆனா அவ்வளோத்தையும் ஒரே டைம்ல நம்ம படிக்கிறதுக்கு டைம் இல்ல. அதனாலதான் இப்போ ஒண்ணு ஒன்னா மூவ் ஆகலாம் அப்படின்னு. நான் சொன்னேன்ல அன்னைக்கு ஆன்லைன் கோர்ஸ் ஜாயின் பண்ணிருக்கேன் அப்படின்னு. அந்த கோர்ஸ் இப்போ போயிட்டு இருக்கு. முடிஞ்ச அப்புறம் 1 மந்த் ட்ரைனிங், அப்புறம் ஸ்கின் கேர் நம்ம ஊர்ல பெரிய ஹாஸ்பிட்டல்ல வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்டா. நம்ம ஊர்ல ஸ்கின் கேர் ஹாஸ்பிட்டல்லாம் இல்ல இல்ல. நம்மளால முடிஞ்சது நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். மெடிக்கல் ஃபீல்ட்ல நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணா எவ்வளவு பெரிய விஷயம். அதான். அப்புறம் நிறைய அப்டேட்ஸ் இருக்குடா, ஒண்ணுன்னா ப்ராசஸ் பண்ணலாம் அப்படின்னு. நீ இப்படியே இருக்காதடா, நெக்ஸ்ட் லெவல் போ.
டேய், என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நான் எதை பத்தி கேட்க, நீ எதை பத்தி பேசிட்டு இருக்க? உனக்கு புரியுதா, புரிய மாதிரி நடிக்கியா?
வாப்பா மதன், பத்தியா லைஃப பத்தி கேட்டாலே அவன் வேலை வேலை வேலைன்னு சொல்லிட்டு இருக்கானே தவிர கல்யாணம் பண்ணணும், லைஃப்ல செட்டில் ஆகணும், அப்புறம் அம்மாக்கு துணையா ஒரு பொண்ணு வேணுமே அப்படின்னு நினைக்கவே மாட்டேக்கான். நானும் எத்தனையோ நாள் டைம் கொடுத்தாச்சு, இன்னும் டைம் கொடுக்கறதா இல்ல. அதான் உன்னை வர சொன்னேன். முத காஃபியை சாப்பிடு.
அப்பா, அம்மா கையால காஃபின்னா அது காஃபி தான். இப்படி மனமா காஃபி குடிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமாடா? இப்பெல்லாம் காஃபி நான் தான் போடுறேன், எனக்கே பிடிக்கல நான் போடுறது. சரி பழகிட்ட டெய்லி ரொட்டீனு அப்படின்னு குடிக்கிறேன்.
பாருங்கம்மா, கல்யாணம் கல்யாணம் பேசுறீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி இவன் எப்படி இருந்தா தெரியுமா? ஸ்மார்ட்டா இருப்பான், ஜாலி மூட்ல இருப்பான் எப்ப பார்த்தாலும். ரெண்டு பேரும் ஜாலியா எல்லா இடம் போவோம் வருவோம். இப்போ அவன் நினைச்சா கூட என்னோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. பாருங்க, ஒரு காஃபி கூட குடிச்சு, நல்ல காஃபி குடிச்சு எம்பிள் நாள் ஆச்சுன்னு அவனே அவன் வாயில சொல்றான். காஃபி, துணி மடிக்கிறது, பாத்திரம் விளக்குறது எல்லாம் அவன் தான் செய்யறான். இப்படி ஒரு கல்யாணம் தேவையா? இதுக்கு போய் என்ன போஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் இப்ப ஃப்ரீயா ஜாலியா இருக்கேம்மா, கொஞ்ச நேரம் கூட ஜாலியா இருந்துக்கிறேனே, அது உங்களுக்கு பொறுக்கல. மதன மாதிரி நானும் கஷ்டப்படணும்னு நினைக்கிறீங்களா?
டேய் என்னடா உன்னை எதை எதுக்கு எக்ஸாம்பிள் கொண்டு வர? நான் இந்த ஒர்க்லாம் செய்யறேன்னு வையேன், எதுக்கு செய்யறேன்? என் மனசுக்கு பிடிச்சுதான் நான் செய்யேன். என் பொண்டாட்டிக்கு நம்ம ஹெல்ப்பா சப்போர்ட்டிவா இருப்போமே, அந்த ஒரு ரீசனுக்காக தான் செய்யறேன். ஏன் என்னால செய்யாம போக முடியுமே? என்னால முடியாது போடி நீ செய்யணும், அவ செய்யதான் போறா. சரி, நம்ம பொண்டாட்டி நம்மள பாதி, அப்படிதானே ஆன்ட்டி? அந்த மாதிரிதான் நினைச்சு என் பொண்டாட்டி எது சொன்னாலும் ஓகே, நம்ம சும்மா தான் இருக்கிறோம், முடிஞ்சா மொபைல் பார்ப்போம், லேப்ல இருப்போம், இதுக்கு எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணுவானே, நம்ம பொண்டாட்டி ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும், அதனால அவளும் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பா. அந்த ஒரு ரீசனுக்காக தான் பண்றேன். நீ என்னவோ நினைச்சிட்டு இருக்க, இந்த உலகத்துல எல்லாரும் பயந்துதான் வேலை பார்த்துட்டு இருக்கா பொண்டாட்டிக்கு அப்படின்னு. அப்படிலாம் இல்லடா, நம்ம பொண்டாட்டிக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும். பாவம் இல்ல, நம்மளை நம்பி வந்தவ அப்படிங்கிற ரீசனுக்காக தான் வேலை பாக்குறோம். நீ என்னமோ கிண்டல் அடிக்கிற மாதிரிலாம் இல்ல, இது நாலு பேருக்கு பாக்குறதுக்கு அவங்க பார்வை கிண்டலா தோணுது.
கரெக்டா சொன்ன மதன். அந்த காலத்துல இப்படி கிடையாது. ஆம்பளைங்க ஒரு கப்பை கூட குடிச்சிட்டு அப்படியே வச்சுட்டு போயிருவாங்க காஃபி கப்பை. எல்லாம் நம்ம தான் எடுத்து செய்யறது. இந்த காலத்துல அப்படி இல்ல. பொண்ணுங்க வேலைக்கு போறாங்க, அவங்களுக்கும் ஆயிரம் கமிட்மெண்ட். ரெண்டு பேரும் வேலைக்கு போறனால வேலையை ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி பாக்குறதுல எந்த தப்பும் இல்லையே.
சரிம்மா, நம்ம டாபிக் வருவோம். இவன் என்கிட்ட பேசணும்னு வைங்களேன், இப்ப அங்க பேசி இங்க பேசி கடைசியில அவன் பேசுறதுதான் கரெக்ட், நம்ம பேசுறது தப்புங்கிற லெவலுக்கு கொண்டு வந்துருவான். இங்க பாருடா, அம்மா சொல்லிதான் நான் வந்தேன். எதுக்கு வந்தேன்னா,
அம்மா சொல்லிதான் வந்தியா? எனக்கு தெரியாதே. என்னடா நடக்குதுங்க? எனக்கு தெரியாம எதுவும் சீக்ரெட் ஆபரேஷன் ஏதாவது நடக்குதா?
ஆமாடா கார்த்திக், இங்க பாரு, நமக்கு வர வர வயசு போகுதே தவிர வரல. நம்ம இன்னும் சின்ன குழந்தை கிடையாது. உனக்கு 29 வயசு முடிய போகுது, இன்னும் 3-4 மாசத்துல முடிய போகுதுன்னு அம்மா சொன்னாங்க. உனக்கு இதுக்குள்ள கல்யாணம் பண்ணி பார்க்கணும் அவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க. அது ஒண்ணும் தப்பா தெரியலையே. என் வீட்டை எடுத்துக்க, என்னை கல்யாணம் பண்ணாதான் என் தம்பிக்கு அடுத்து கல்யாணம் பண்ண முடியும். அதுக்காகவே அவசர அவசரமா பார்த்தாங்க. ஓகே, எல்லாத்துக்கும் ஓகே டிக்கு தான். அவங்களா பார்த்தாங்க, கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இன்னைக்கு நான் நல்லா தான் இருக்கேன், நான் சந்தோஷமா இருக்கேன்டா. இது மாதிரி நீயும் சந்தோஷமா இருக்கும்னு நான் ஆசைப்படுறேன். இதுக்கு நீ இன்னும் எந்த ஒரு அப்செக்ஷன் சொல்லக்கூடாது. அம்மா எங்கேயோ பொண்ணு பார்த்திருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அத உன்கிட்ட பேசினா நீ கண்டிப்பா ஓகே சொல்ல மாட்டேன்னு தெரியும். அதான் என்ன வர சொன்னாங்க. என்ன சொல்ற?
ஆமா கார்த்திக், நான் தான் மதனை வர சொன்னேன். இங்க பாரு கார்த்திக், இன்னும் உனக்கு நான் டைம் தர முடியாதுப்பா. எனக்காக நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். ப்ளீஸ் புரிஞ்சுக்க, கோவப்படாத. உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? பூமாரிக்கு உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது என்னமோ என்ன விதியோ சதியோ தெரியல, அந்த கல்யாணம் டிராப் ஆயிட்டு. ஓகே, அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிட்டு நல்லா இருக்கட்டும். நீயும் நல்லா இருக்கணும்ல கார்த்திக். நான் ஒரு பெத்த அம்மாவா இருந்து உனக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு ஆசைப்படுவேன். ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேன்? இன்னும் நீ டைம் கேட்கக்கூடாது, நோ எக்ஸ்கியூஸ் சொல்லக்கூடாது. நீ கண்டிப்பா கல்யாணத்துக்கு சம்மதிச்சு ஆகணும். நான் ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன், நல்ல பொண்ணுன்னு சொன்னாங்க தரகர். நாளை கழிச்சு போய் பொண்ணு பார்க்க போறோம். என்ன சொல்ற? உன் பதில் எனக்கு வேணும். நான் மட்டும் உன்ட பேசினேன் அதை இதையும் சொல்லி ஏதாவது சமாளிச்சிருவேன். அதான் மதனே வர சொன்னேன்.
என்னம்மா நீங்க, உங்கள்கிட்ட நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், கல்யாணம் பண்ணாம நான் இருக்க போறதில்ல, எனக்கு கொஞ்சம் டைம் தாங்கன்னு தான் கேட்டுட்டு இருக்கேன். நீங்க புரியாம மறுபடியும் கல்யாணம் கல்யாணம் நீங்க இப்படி பேசுறது எனக்கு பெரிய இரிட்டேஷனா ஆகுது. இதுக்காகவே வீட்டுல ஸ்டே பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் என்ன புரிஞ்சுக்கோங்க.
டேய், என்ன புரிஞ்சுக்கணும்? இன்னும் உன்னை என்ன புரிஞ்சுக்கணும்னு கேக்குறேன். அவங்க உனக்கு எவ்வளவு டைம் தந்திருக்காங்க, பாவம். எத்தனை அடி தானே கெஞ்ச விடுவாங்களே. நீ உன்னோட பர்சனல், நீ லவ் பண்ணா வச்சே சரி ஓகே, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னும் அவளையே நினைச்சிட்டு இருக்க தப்புடா. அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிட்டு, புரிஞ்சுக்க. உனக்கு ஒரு வாழ்க்கை தேவை. நீ என்ன சொன்னாலும் சரி, நாளை கழிச்சு நம்ம பொண்ணு பார்க்க போறோம்.
இங்க பாரு கார்த்திக், கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காத. இன்னும் பூமாரி நினைச்சிட்டு தான் இருக்கியா? அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டுப்பா. இன்னும் நம்ம மனசால நினைக்கிறது கூட தப்பு.
என்னம்மா எப்ப பாரு பூமாரி பூமாரி பூமாரி, எதுக்கு எடுத்தாலும் பூமாரியே பத்தி பேசிட்டு இருக்கீங்க. நான் மறக்கணும் மறக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க இப்படி பேசி பேசி என்னை ஞாபகப்படுத்துறீங்க. என்ன வேணும் உங்களுக்கு இப்போ? பொண்ணு பார்க்க வரணும் அப்படிதானே? என்ன பண்ணிட்டு போங்க. நான் பூமாரி நினைக்கல, என்னோட ஒர்க்கு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் கான்சென்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கேன். அதை புரிஞ்சுக்கோங்க. இன்னும் பூமாரியை பத்தி என்கிட்ட பேசுனீங்க பாத்துக்கோங்க. சும்மா கல்யாணம் கல்யாணம் கல்யாணம். ஏன் ஒரு ஆம்பளை கல்யாணம் பண்ணாதான் உயிரோடு வாழ முடியுமா என்ன? கல்யாணம் இல்லாம வாழ முடியாதா? ஏன் தான் கல்யாணம் கல்யாணம் சும்மா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்களோ தெரியல. என்னை யாருமே புரிஞ்சுக்கிட மாட்டீங்க. இப்ப இல்ல, எப்பவுமே என்ன புரிஞ்சுக்கிட மாட்டீங்க. எனக்கு நல்லா தெரியும்.
அம்மா, அவன் இப்படிதான் கத்திக்கிட்டே இருப்பான். கத்தி கத்தி பழகிட்டான் இப்ப கொஞ்ச நாளாவே. அவனை கணக்குலயே சேர்க்காதீங்க. நீங்க புரோக்கருக்கு போன் போடுங்க, நாளை கழிச்சு நாங்க வர்றோம்னு சொல்லுங்க. ஈவினிங்கா மார்னிங்கான்னு எனக்கு டைம் சொல்லுங்க, நான் வர்றேன். சரியாம்மா?
ஏய் மலர், எதுக்கு என்னால டியூஷன் வரல நீ? நீ பாட்டு லீவ் போட்டுட்டு போயிருவ. உங்க அம்மா பூனா ஏது பார்த்தாலும் என்னையே குறை சொல்லிட்டு இருப்பாங்க. நீ ஒழுங்கா டியூஷன் வந்து ஒழுங்கா படிச்சா தானே ரேங்காவது வரும். கிளாஸ்ல எல்லா பிள்ளைங்களும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்காங்க, என் பொண்ணு மாத்திரம் கடைசி ரேங்க் எடுக்காங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க. நீ எதுக்கு சும்மா தேவையில்லாம லீவ் போடுற? ஒரு வாரத்துல குறைஞ்சது 3 நாளா நீ லீவ் போட்டுருக்க. இப்படி லீவ் போட்டா உன்னை நான் எப்படி படிக்க வைக்கிறது? இனியும் லீவ் போட்டா வாட்ஸ்அப்லயோ எதுலயாவது எனக்கு இன்ஃபார்ம் பண்ற, இல்ல நீ டியூஷனுக்கு வரக்கூடாது. ஏ ராணி, உனக்கு அன்னைக்கே சொல்லி கொடுத்தேன்ல செல்ஃப் இன்ட்ரோடியூஸ் பண்ணணும் அப்படின்னு. இந்த ஸ்கூல்ல டாபிக் எடுத்திருக்காங்க பேரு, சொல்லு. நான் அன்னைக்கு சொல்லி கொடுத்தேன்ல, அதை சொல்லு. ஐயோ, திடீர்னு கேட்டா எப்படி சொல்ல? தெரிஞ்சது சொல்லுவோம். My name is M K Rani. My father name is Murugan. My mother name is Kalyani. My father occupation மறந்துட்டேனே, மறந்துட்டேங்கா. என்ன நினைச்சிட்டு இருக்க? எனக்கு எத்தனை மட்டும் சொன்னேன், வெள்ளிக்கிழமை எத்தனை தான் சொல்லி தந்து எழுத வச்சேன். இப்ப கேட்ட திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க. என்னதான் படிக்கீங்களோ தெரியல. ஒழுங்கா படிக்கிறதும் கிடையாது, வைக்கிறதும் கிடையாது. காலையில டியூஷன் வாங்கினா அதுவும் கேட்க மாட்டீங்க. எல்லாம் உங்க அம்மா எல்லாம் என்னதான் நீ சத்தம் போட போறாங்க, ஒண்ணுமே தெரியல. நீ என்னதான் எழுத போற இந்த பரீட்சைக்கு? டேய் நீ சொல்லு, செல்ஃப் இன்ட்ரடியூஸ் உனக்கு அன்னைக்கு சொல்லி கொடுத்தேன்ல, சொல்லு. அக்கா எனக்கு நீங்க சொல்லி தரல, அவளுக்கு தான் சொல்லி கொடுத்தீங்க. நான் பக்கத்துல இருந்து கேட்டுட்டு இருந்தேன். அப்ப நீங்க கேட்டு வச்சுக்க, நாளைக்கு உன்ட்ட கேப்பேன்னு சொன்னீங்க.
யாருக்கு சொல்லி கொடுத்தானடா கேட்பேன்னு சொல்லி தானே உனக்கு சொல்லி கொடுத்தேன். இப்படி இல்லைன்னா என்ன செய்ய? உங்க அம்மாக்கு இப்ப நான் போன் போடுறேன் பாரு, போன் போட்டு சொல்றேன், வீட்லயே கொஞ்சம் கவனிங்கன்னு சொல்றேன். நான் எவ்வளவு தூரம் உங்களுக்கு சொல்லி கொடுக்க, சொல்லி கொடுத்தா கொஞ்சமே மண்டையில் நிக்க வேண்டாம். உங்களுக்கு சொல்லி கொடுத்தா அடுத்த நாள் கேட்டா ஒண்ணும் தெரியல. என்னதான் படிக்கீங்களோ தெரியல எனக்கு. எப்பவும் நைட்டு படிச்சதை காலையில 6 மணிக்கு எழுந்திரிச்சு ஒருக்க ரீட் பண்ணி விட்டாலே போதும். நம்ம முந்தின நாள் என்ன படிச்சோமோ மைண்ட்ல அப்படியே ஸ்டோர் ஆயிருக்கும் தெரியுமா? எத்தனை நாள் சொல்லியிருக்கேன் காலேஜ் ரீட் பண்ணுங்க ரீட் பண்ணுங்கன்னு. இப்போ ஒண்ணுமே தெரியலனா என்னக்கா? டியூஷன் தான் முடியலக்கா, பிள்ளைங்களை கொஞ்சம் எக்ஸாம் இருக்குல்ல, அதான் படிக்க வச்சிட்டு இருக்கேன். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரீங்களா?
இல்லம்மா, அங்க எங்க ஏரியால போஸ்ட் சொன்னா வந்து போய் கிடக்கு, ஒயரும் கீரமா போயிட்டு கரண்ட் ஒண்ணும் இல்ல. அதான் பிள்ளைல சீரை கூட்டிட்டு வாங்கன்னு வீட்டுக்காரர் சொன்னாரு. அந்த அந்த மலர் பிள்ளையும் உங்க அம்மா கூட்டிட்டு வர சொன்னாங்க. அங்க தெரு ஃபுல்லா கரண்ட் இல்ல. உங்க வீட்டுல ஜென்ரேட்டர் இருக்கனால உங்களுக்கு தெரியலையா இருக்கும்.
அப்படியா? அப்ப 3 பேருமே கூட்டிட்டு போயிருங்கக்கா. ஒயர் வந்து கிடக்கு, கரண்ட் இல்லைன்னு வேற சொல்றீங்க, சின்ன குழந்தைங்க இல்ல, நீங்க கூட்டிட்டு போங்க. ஆனா வீட்டுல காலையில எழுந்துச்சு கொஞ்சம் படிக்க வைங்க. முந்தின நாள் சொல்லி கொடுத்தது அடுத்த நாள் கேட்டா தெரியலேன்னு உட்காந்துருக்காங்க. சரிப்பா, 3 நாள் இப்ப கிளம்புங்க, கரண்ட் வேற இல்லையா, பாத்து எடுத்து போனோம்னா ஒயர்லாம் கட் ஆகி கிடக்கான். காலையில எழுந்துச்சு ரீட் பண்ணி எனக்கு சாயங்காலம் வந்து நீங்க இதை தான் எழுதி காமிக்கணும். அதுக்கப்புறம் தான் சப்ஜெக்ட். ஓகேவா?
ஓகே.
நான் பாட்டு செவனேன்னு இருந்தேன். இல்ல இந்த அம்மாவால கல்யாணம் கச்சேரி அப்படின்னு சும்மா அதோடி விட்டாங்களா. மாப்பிள்ளை போட்டோ வர காமிச்சு நம்மளை பைத்தியம் பிடிக்க வச்சுட்டாங்க. நம்மளும் வெக்கத்தை விட்டு அவர் பிறத்தால லோ லோ லோன்னு அலையிறோம், கண்டுக்கவே மாட்டுக்காரு. இவர் என்னதான் பண்ணி நம்ம இம்ப்ரெஸ் பண்றதுக்கு? இவர் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லும் போதுதான் நமக்கு இன்னும் வேணும் வேணும், இவர் பெத்தலே அலைஞ்சு இவரை நம்ம ஓகே சொல்ல வைக்கணும்னு தோணுது.
அக்கா, மாப்பிள்ளை போட்டோ இப்பதான் பார்த்தேன். அப்பா, செம்ம கியூட்டு, சூர்யா மாதிரி என்ன ஹேண்ட்ஸமா இருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ச்சே, நான் அக்காவா பிறந்திருக்க மாட்டேன், எனக்கு முதல் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. எல்லாம் ஒன்னாலதான்.
இவ வேற அப்பப்போ நம்ம உயிர் எடுக்கிறதுக்குனே தங்கச்சியா நமக்கு பிறந்திருக்கா.
இங்க பாரு, உனக்கு எத்தனையோ நல்ல நல்ல மாப்பிள்ளையா அம்மா அப்பாவும் தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் நீ வேண்டாம் வேண்டாம்னு சொன்ன, அது கூட ஓகே, மாப்பிள்ளையெல்லாம் அந்த அளவுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லலாம். ஆனா இவர் செம ஹேண்ட்ஸமா இருக்காரு. இவரையும் நீ தட்டி விடணும்னு நினைச்ச நினைச்சா நினைச்சுக்க, அதை பத்தி ஒண்ணும் இல்ல. என்ன பொண்ணு மாறிடும் அவ்வளவுதான்.
நானாடி தட்டி விடுறேன், அவருதான் என்ன தட்டி விடுறாரு. வேணாம் வேணாம் ஓடுறாரு. நானும் இம்ப்ரெஸ் பண்ண என்னெல்லாமோ ட்ரை பண்ணியாச்சு.
இங்க பாரு, இந்த வீட்டை விட்டு நீ சீக்கிரம் போ. அப்பதான் அப்பா எனக்கு காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு, பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு, ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கி தருவாரு. நீ இருக்கிறதுனால இப்ப எதுனாலும் உன்கிட்ட தான் கேட்காங்க, நல்லா இருக்கா நல்லா இல்லையா. நீ நல்லா இல்லைன்னு சொன்னா மட்டும்தான் அது எனக்கு வருது. அதனால நீ சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போயிட்டே இரு.
வீட்டை விட்டு காலி பண்ணணுமா? காலி பண்ண வச்சிருவோம். அம்மாட்ட நம்ம நேரடியா என்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்க, என்ன சொன்னாங்க ஏதுன்னு நம்ம கேட்க முடியாது. அதே இந்த லூசுட்ட கொஞ்சம் ஏத்தி விட்டா இந்த லூசே கேட்டு நமக்கு பதில சொல்லிடும். இவ்வளவு கொஞ்சம் கடுப்பேத்தி விடுவோம். ஏய் என்ன இந்த வீட்டை விட்டு போயிருவேன்னு நினைக்கியோ? அது மட்டும் நடக்கவே நடக்காது. எல்லாம் நான் போகணும்னு ஒரே ஆளா இருந்து சுருட்டிட்டு போயிடலான்னு பார்க்க, அப்படிதானே? அதுக்கெல்லாம் விட மாட்டான் இந்த மகா.
இந்த பொண்ணு பார்க்க நீ வாராங்க 2-3 நாள்ல. அவங்கள துண்டை காணும் துணியை காணும் விரட்டல. என்னைக்கு வருவாங்கன்னு எனக்கு தெரியல. அன்னைக்கு இருக்கு கச்சேரி.
என்னது துண்டை காணும் துணியை காணும் ஓட வைப்பியா? ஏய், இந்த மாப்பிள்ளையும் வேண்டான்னு சொல்ல போற? அதையும் பாத்துருவோண்டி, அதையும் பாப்போம். என்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு எனக்கு தெரியல. பொண்ணு பார்க்க வரட்டும், அதே மாப்பிள்ளைய உன் வாயாலே பிடிக்க வச்சு உங்க ரெண்டுக்கும் கல்யாணத்தை நடத்துறதுக்கு அம்மா அப்பாட்ட மூட்டி விடல. நான் ரம்யா இல்லடி, நீ மகாலட்சுமினா நான் ரம்யா.
லூசு கரெக்டா தான் யோசிக்கி. இவதான் இப்போதைக்கு நமக்கு பகடக்காய். இவளை வச்சு அம்மாட்ட கேட்ட வேண்டியதான்.
அம்மா வரட்டு, உன்னை கேக்குறேன், என்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னு உன்னை சீவி சிங்கரிச்சு அவங்க முன்னாடி உன்னை நிப்பாட்டி உன் வாயாலே இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல வைக்க பாரு. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? இந்த வீட்லயே பர்மனண்டா இருந்தெல்லாம் நினைச்சிட்டு இருக்கியோ? எனக்கும் ஆசையில் இருக்குல்ல, நானும் அம்மா அப்பா கையால ஊட்டி சாப்பிடணும், எனக்கு அவங்க எல்லாம் வாங்கி கொடுக்கணும், நான் பிடிச்சிருக்குன்னு சொல்லணும். பெரிய ஆளுதான் நீ. நீ வேண்டான்னு சொன்ன பொருள்லாம் நான் யூஸ் பண்ணிக்கணும். அம்மா இங்க பாருங்க, இந்த சோடாபுட்டிய மாப்பிள்ள அவ்வளவு அழகா இருக்காருமா, இவரையும் வேண்டான்னு சொல்லிடுவாளாம். இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் இங்கதான் இருப்பாளாம். அது இல்லாம அப்பாட்ட ஏதோ 2 lakh வாங்கி ஏதோ பிசினஸ் பண்ண போறலாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நீங்க இவள பிசினஸ் பண்ண ரூபாலாம் கொடுக்காதீங்க, நம்ம வீடே மொட்டை அடிச்சுட்டு போயிருவா. சீக்கிரம் இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய வழியை பாருங்கம்மா. ஆமா, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து என்னைக்குமா வராங்க?
ஏய் பொம்பத்தலை, உனக்கே ஒரு பொம்பத்தலை, நீ என்ன சோட அப்படின்னு சொல்றியா? பாரு மாவள.
ஏய் ஏய் நிப்பாட்டுங்கடி, பொம்பளை பிள்ளைகள் மாதிரியா வளரீங்க. சல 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 சலன்னு அங்க வர சத்தம் கேக்கு. ச்சே, என்ன என்ன உங்களுக்கு இப்ப ரெண்டு பிரச்சனை? அம்மா, இந்த மாப்பிள்ளை சூப்பரா இருக்காரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இவரை தான் இவ கல்யாணம் பண்ணி ஆகணும். நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியல, புரோக்கர்கிட்ட கேட்டு சீக்கிரம் இவளுக்கு கல்யாணத்தை முடிக்கக்கூடிய வழியை பாருங்க.
ஆமா, அந்த ஆள கல்யாணம் உடனே நடந்துரும்ல, எதுக்குமே ஒரு நேரங்காலம் வேண்டாம். அந்த தரகரு போய் 2 நாள்ல பதில சொல்லுங்கன்னு சொன்னாரு. 2 நாள் கழிச்சு போன் போட்டாச்சு, போனும் அவரு எடுக்கல. சரி, அவராவது ஒரு போன் போட்டு அங்க என்ன நிலைமை என்ன சொன்னாங்க என்னன்னு சொல்லுவாருன்னு பார்த்தா அவர் அதையும் சொல்லல. என்ன நடக்கும் ஏது நடக்கும், கல்யாணம் என்ன நம்ம நினைச்சோன்னு நடந்துருமா?
ஐயோ, இன்னும் பதில் சொல்லாம இருக்காங்க. அவரை பார்க்கணும் போல இருக்கு. இந்த சாக்கு வச்சாவது பொண்ணு பார்க்க வருவாரு, அவரை பார்க்கலாம். அவரை பார்த்து நம்மளை பார்த்து என்ன ரியாக்ஷன் பண்ணுவாருன்னு பார்த்தா இன்னும் அதுக்கு நேரம் வரல போல இருக்க. ஏய், மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஒண்ணும் சொல்லல பத்தியா? இன்னும் நான் இங்க தாண்டி இருப்பேன். 2 lakh invest பண்ணி பிசினஸ் பண்ண போறேன்.
அதையும் பாத்துருவோம். நான் இருக்கிறத நீ 2 லட்சம் அப்பாட்ட வாங்கிருவ. அதையும் பாத்துருவோண்டி, பாத்துருவோம். எம்மாங்க பாரு, நம்ம வீட்டெல்லாம் மொட்டை அடிச்சுட்டு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கா. ஏற்கனவே வெளிநாட்டுக்கு போறேன்னு டிக்கெட் போட்டு எடுத்து கொடுத்து இன்டர்வியூ கூட அட்டன் பண்ணாம ஓடி வந்தவளாக்கும். இவளை நம்பி 2 லட்சம் இல்ல 2 ரூபா கூட கொடுக்காதீங்க. உங்க 2 பேருக்கும் ஒரு வேலை இல்ல. காலையில ஆனா இது ஒரு கூத்துங்க. சரி சரி, இப்படி பேசி சண்டை போட்டு இருக்காம ஒருத்தி வீடை பெருக்கு, ஒருத்தி வெளியே பாத்திரம் மறைக்கி போட்டிருக்கேன், பாத்திரத்தை போய் கழுவுங்க போங்க. நான் கடை வர போயிட்டு வரேன்.
நான் தான் வீடை பெருக்கேன், நீ போய் பாத்திரத்தை கழுவு. பே. நான் வீடையும் பெருக்க மாட்டேன், பாத்திரத்தையும் கழுவ மாட்டேன். ரெண்டும் நீ தான் செய்யற, போடி.
ஓஹோ அப்படியா? நானும் எந்த வேலையும் பார்க்க போறது இல்ல. காலேஜ்ல எனக்கு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க, நான் அதை பண்ண போறேன். அம்மா வந்து கேட்டா எதுவும் சொல்லிக்கிட்டேன். பாவம் பார்த்து ஒரு வேளை ஆளுக்கு ஒரு வேலை செய்யலன்னு பார்த்தா நம்ம தலையில கட்டுவாளாம், நம்ம கட்டையில போடியங்க.
ச்சே, இந்த கார்த்திகை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணனே தெரியல. அம்முல் பேபி என்ன பிடிச்சிருக்கு, ஆனா ஏன் ஒத்துக்க மாட்டேங்காரு? எங்க பார்த்தாலும் விரட்டிக்கிட்டே இருக்கிறாரு. இதை விட போறது இல்ல. நான் இப்ப அவர்கிட்ட பேசியே ஆகணும். எனக்கு என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலன்னு கேட்டே ஆகணும். சப்போஸ் பிடிக்கலன்னு சொல்லிட்டா அது எப்படி சொல்லுவாரு? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. பாசிட்டிவாவே யோசிப்போம். போனை போடுவோம். அவர்கிட்ட எப்படி பேசலாம்? ஹாய், எப்படி இருக்கீங்க கார்த்திக்? நேற்று ஏதோ விளையாட்டா பண்ணிட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க. இப்ப சொல்லுங்க, இந்த மகா உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? நீங்க சொல்ற பதில தான் இருக்கு என் வாழ்க்கையே. வலிக்கிற மாதிரிலாம் இருக்கு. சரி ட்ரை பண்ணுவோம், எதையாவது பேசுவோம். அவர் குரலை கேட்டா போதும். ஓ, போனை என்னதான் பண்ணி வச்சிருக்காரு, போகவே மாட்டேக்கு. ஒருவேளை பிளாக் பண்ணி வச்சிருப்பாரா? ச்சே, என்னடா வாழ்க்கை இது, அப்படியும் இல்லாம இப்படியும் இல்லாம. மகா பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்குடி. இதெல்லாம் சரியா படாது. நாளைக்கு அவருக்கு ஹாஸ்பிட்டலுக்கே நம்ம போயிருவோம். நமக்கு ஐ செக்கப் வேற இருக்குல்ல, செக்கப் பண்ண மாதிரி இருக்கும், அவரை பார்த்த மாதிரியும் இருக்கும். இதுதான் கரெக்ட்.
பூமாரி, வெளியே தான் நான் அப்படி சொல்றேன், அவளை மறந்துட்டேன், அவளை ஏன் நான் யோசிக்க போறேன் அப்படின்னு. அது போய் என் மனசு ஃபுல்லா நீ தான் இருக்க. எப்படி உன்னை மறக்கன்னு தெரியாம தான் பைத்தியக்கார மாதிரி இருக்கேன். உன்னை மறக்கிறதுக்காக தான் ஒரு கோர்ஸா படிக்கலாம், மைண்டை டைவர்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா உன்னை என்னால மறக்கவே முடியாது. என் வாழ்க்கையில வந்த மொத பொண்ணு நீதான். ஏன் பூமாரி நமக்கு மட்டும் இப்படிலாம் நடக்கணும்? உன்னை கல்யாணம் பண்ணிட்டு காலம் முழுக்க உன் கையை பிடிச்சிட்டு லைஃப் டிராவல் பண்ணணும்னு எவ்வளவு ஆசைப்பட்டேன் தெரியுமா? என் மனசுல எவ்வளவு ஆசையில இருந்து தெரியுமா? எல்லாம் சுக்கு நூறா உடைஞ்சிட்டு நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கணும்? நீ எப்படி இருக்க பூமாரி? நல்லா இருக்கியா? உன்னை பார்த்துட்டே இருக்கன்னு போல இருக்கு. நான் காலையில எழுந்துச்சு முழிக்கிற மொத போட்டோவே இதுதான். இதுலதான் முகத்தையே முழிப்பேன். தூங்கும் போதும் இதை பார்த்துட்டு தான் தூங்குவேன். என்னால முடியல பூமாரி. எனக்கு தெரியும் உன்னை பத்தி. நீயும் சந்தோஷமாக இருக்க மாட்ட, நானும் சந்தோஷமா இல்லாம நீயும் சந்தோஷமா இல்லாம இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? ச்சே. நம்ம மீட் பண்ணதான் அடிக்கடி என் மனசுல ஓடிட்டே இருக்கும். அது ஒரு ஸ்வீட் மெமரிஸ். இன்னும் அது திரும்ப வரவே வராது, வராது பூமாரி. உன்னை ஒருக்க பார்க்கணும் போல இருக்கு. உன் குரலை கேட்ட மாட்டேமான்னு தோணுது. பூமாரி, கல்யாணம் கல்யாணம் வீட்டுல என்ன டார்ச்சர் பண்றாங்க.
உன் கூட கல்யாணம் பண்ணி உன் கை பிடிச்சி நடக்கணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு வேற எந்த பொண்ணையும் என் மைண்ட்ல யோசிக்கவே முடியல, ஏத்துக்கவும் முடியாது. நான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணுக்கும் பாவத்தை பண்ண நான் விரும்பல. அதுக்காக தான் கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொன்னா என்னை விட மாட்டுக்காங்க. நான் இப்படியே கடைசி வரை உன் ஞாபகத்தோடய வாழ்ந்துருக்கேனே. என் வாழ்க்கைய நான் யாருக்காகவும் மாத்துற மாதிரி இல்ல. கடவுள் மாத்திட்டாரு. கடவுள் மாத்தினாலும் நான் மாற போறது இல்ல. உன் நினைவு மட்டும் எனக்கு போதும். என் வாழ்க்கையை நான் கடைசி வரை கொண்டு போயிருவேன். என் வாழ்க்கையில எந்த பொண்ணுக்கும் இடம் இல்ல, இடம் இல்ல பூமாரி.
கொல்லாதே, தள்ளி போகாதே, நெஞ்சை கிள்ளாதே கண்மணி. சொன்ன சொல் இல்லை உண்மைகள், ஏனோ கோபங்கள் சொல்லடி. உன்னை தீண்டாமல் உன்னை பார்க்காமல் கொஞ்சி பேசாமல் கண்ணில் தூக்கமில்லை. என்னுள் நீ வந்தாய், நெஞ்சில் வாழ்கின்றாய், விட்டு செல்லாதே, இது நியாயமில்லை. ஆ.